பிரசிடென்ட் புதின் அவர்கள் நேத்து ரஷ்யாவோட பிரசிடென்ட்டா அந்த பதவி பிரமாணமானது செய்து வைக்கப்படுது. அவங்களோட நாட்டோட முறைப்படி அந்த பதவி பிரமாணமானது முடிஞ்சதுக்கு அப்புறமா முக்கியமான பல தகவல்களை இந்த உலகத்துக்கு அவர் சொல்லியிருக்காரு. ஏன் இந்த பிரச்சனையெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இந்த மல்டிபோலார் வேர்ல்டுன்ற ஒரு ஆர்டரை உருவாக்குறதுக்காக ரஷ்யா என்ன பாடுபட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே விளக்கமா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதை விட இப்போ ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜம்மு காஷ்மீர்ல கடந்த ஒரு சில நாட்களா தீவிரவாத தாக்குதல்ன்றது ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. இதுல ஆச்சரியப்படக்கூடிய அதே டைம்ல அதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு விஷயமா இப்போ ஒரு தகவலானது வெளியில வந்திருக்கு. சில்வர் கோட்டட் புல்லட்ஸை இந்த தீவிரவாதிகள் இந்தியாவோட ஆர்மிக்கு எதிராக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த புல்லட்ஸ்ன்றது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரணமா யாரோட கைகள்லையும் கிடைக்காது. ஒரு பெரிய நெட்வொர்க் இல்ல ஒரு முக்கியமான ஒரு மிலிட்டரி கிட்ட இருந்து இந்த ஆயுதங்களானது இவங்க கிட்ட வந்திருக்கலான்ற ஒரு பெரிய சந்தேகமானது ஏற்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல் விஷயமா ராஃபா இன்வேஷன். ராஃபா சிட்டிக்குள்ள இந்த இஸ்ரேலோட கிரவுண்ட் ஆபரேஷன்ன்றது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த எகிப்துக்கும் இந்த காசாக்கும் நடுவுல அந்த பார்டரா இருக்கக்கூடிய ராஃபா கிராசிங்கை இப்போ இஸ்ரேல் பிளாக் பண்ணிட்டாங்க. எகிப்துக்கும் காசாவுக்கும் நடுவுல இருக்க கனெக்ஷன் ஆனது இப்போ மொத்தமா கொலாப்ஸ் ஆகியிருக்கு. இப்படி கிரவுண்ட் இன்வேஷனை ஸ்டார்ட் பண்ண இந்த இஸ்ரேல் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ராஃபா கிராசிங்கை நாங்க எங்களோட கண்ட்ரோல்குள்ள கொண்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, கான் யூனிஸ் அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் காசான்னு சொல்லிட்டு எந்த இடத்துல ஏற்படாத அழிவுகள் இந்த கிரவுண்ட் ஆபரேஷன் மூலியமா காசா மக்களுக்கு ஏற்படும். ஏன்னா அங்க அடிச்சப்போ அங்க இருந்த மக்கள் எல்லாம் ரீலோகேட் ஆகி இங்க வந்து ஒரு ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இந்த இடத்துல வசிச்சுட்டு இருக்காங்க, ஒரு சின்ன இடத்துல. இந்த இடத்துல இஸ்ரேலோட ஏர் ஸ்ட்ரைக் அது மட்டும் இல்லாமல் கிரவுண்ட் ஆபரேஷன் நடக்கிறப்போ பல உயிரிழப்புகள் அந்த இடத்துல ஏற்பட போகுது. ஏற்கனவே மனிதாபிமானமற்ற பல மனித இனப்படுகொலைகளை இஸ்ரேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டானது இஸ்ரேல் மேல வைக்கிறப்போ, இந்த கிரவுண்ட் இன்வேஷன் முடியிறப்போ கண்டிப்பா இதை விட அதிகமான குற்றச்சாட்டுகள் இஸ்ரேல் மேல வைக்கப்படும். இஸ்ரேலும் இந்த இடத்துல ஒரு பெரிய ஆபரேஷனுக்கு இப்ப தயாராகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். உலகத்துல இருக்க பல மக்கள் இப்ப இதுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய நாடுகள், சவுதி அரேபியாலாம் இப்போ இந்த காசா ஆபரேஷன்ஸை இஸ்ரேல் ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கோரிக்கையை வச்சிருக்காங்க. இதே டைம்ல பிரிட்டனோட சிட்டிசன் ஆடன் மினிஸ்ன்றவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரஷ்யாவுக்கு தப்பிச்சு போய் ரஷ்யாவோட ஆர்மிக்கு ஆதரவா உக்ரைனுக்கு எதிராக போராடிட்டு இருக்காரு. அவரோட வீடியோ இப்போ உலகம் முழுக்க வைரல் ஆகிட்டு இருக்கு. எதுக்காக நான் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ண போனேன், ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக எதுக்காக நான் யூகேல இருந்து இந்த நாட்டுக்கு தப்பிச்சு வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயிலான வீடியோவை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ரஷ்யாவுக்கு எதிராக நின்றுட்டு இருக்காங்க, ரஷ்யா பண்றது தான் தப்பு, உக்ரைனுக்குள்ள ரஷ்யா பண்ற தாக்குதல்கள் தான் தப்புன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்த உக்ரைன் டான்பாஸ் ரீஜியன்ல என்னென்ன கொடுமைகளை பண்றாங்க, எவ்வளவு மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டு இருக்காங்க. அதே மாதிரி டான்பாஸ்ல எத்னிக் ரஷ்யன்ஸ் இருப்பாங்கல்ல, பூர்வ குடிகள்னு சொல்லக்கூடியவங்க, அவங்கள பிடிச்சு வச்சு அவங்களுக்கு என்ன மாதிரியான டார்ச்சர்ஸை இவங்க பண்றாங்கன்ற வீடியோஸ் பல எனக்கு கிடைச்சது. அதையெல்லாம் பார்க்குறப்போ ஒரு விஷயம் எனக்கு தெளிவாக புரிஞ்சுது, இந்த இடத்துல கொடுமையை பண்றது ரஷ்யா இல்லை, உக்ரைன் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை பண்ணிட்டு இருக்காங்க. இதனால இந்த உக்ரைனுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கு முடிவு பண்ணி இப்போ ரஷ்யாவோட ஆர்மியில ரஷ்யாவோட சப்போர்ட்டோட நான் போரிட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த போர்ல ரஷ்யா ஜெயிக்குன்னு சொல்லிட்டு ரஷ்யாவுக்கு ஆதரவா பேசியிருக்காரு. இப்போ இவர் சொன்னதுல நிறைய பேருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆனா ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், இதை மட்டும் உங்களோட மனசுல வச்சுக்கோங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யா எந்த அளவுக்கு அடிக்கிறதா சொல்றாங்களோ, இல்ல ரஷ்யா எந்த அளவுக்கு பெரிய தாக்குதலை நடத்துறதா சொல்றாங்களோ, இதே அளவு வன்முறைகளையும் இதே அளவு தாக்குதல்லையும் டான்பாஸ் ரீஜியன்ல இருக்க டொனட்ஸ்க், அது மட்டும் இல்லாமல் லுஹான்ஸ்க்னு சொல்லிட்டு இந்த ஒட்டுமொத்தமான இடத்துங்கள்ல இருக்க எத்னிக் ரஷ்யன்ஸ் மேல உக்ரைனியன்ஸ் இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போதான் அந்த தாக்குதல்கள் நடந்து குறைஞ்சிருக்கு. இதை பத்தி நம்ம ஒரு சேனல்ல டீட்டெயில்டா ஒரு வீடியோ வரப்போகுது. எந்த அளவுக்கு அதிகப்படியான இழப்புகளை, எந்த அளவுக்கு அதிகமான மனித உரிமை மீறல்களை இந்த ரீஜியன்ல ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த எத்னிக் ரஷ்யன்ஸ் மேல இந்த உக்ரைனால பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்ததா ரஷ்யாவோட அதிபரா ஐந்தாவது முறையா பிரசிடென்ட் புதின் அவர்கள் நேத்து பதவி பிரமாணம் செஞ்சிருக்காங்க. அவங்களோட நாட்டு வழக்கப்படி நேத்து அவருக்கு பதவி பிரமாணமான செய்து வைக்கப்படுது. இப்படி செய்து வச்சதுக்கு அப்புறமா பிரசிடென்ட் புதின் அவர்கள் என்ன ஒரு விஷயத்த சொல்றாருன்னா, மல்டிபோலார் வேர்ல்டுன்ற ஒரு கான்செப்டை கண்டிப்பா நான் கொண்டு வருவேன், உலகத்துல இருக்க யாருமே யாருக்குமே சளைச்சவங்க இல்லைன்றதை கண்டிப்பா ப்ரூவ் பண்ற வரைக்கும் நான் ஓய மாட்டேன்னு சொல்லிட்டு திரும்பவும் இந்த மல்டிபோலார் வேர்ல்டுன்ற ஒரு கான்செப்டை ரொம்பவே அழுத்தமா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்மளோட முன்னோர்கள் எல்லாம் எல்லாருமே சமம்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப நானும் அதே மாதிரி பல செயல்களை செய்ய போறேன், நம்மளோட முன்னோர்களோட கனவை நான் ஒவ்வொன்றா நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டு நிறைய முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் சொல்லக்கூடிய இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில ரஷ்யாவுக்கு ஆதரவா யாரெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் என்னோட பிக் சல்யூட். நீங்க தான் இந்த நாட்டோட முக்கியமான ஹீரோக்கள்னு சொல்லிட்டு எல்லாரையுமே ரொம்ப புகழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த போரானது ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கு. எப்படி ரஷ்யாவில் அடுத்த பிரசிடென்டா புதின் வந்தது ஒரு முக்கியமான விஷயமும், அதே மாதிரி அமெரிக்காவோட எலெக்ஷன்ஸும் இந்த போர்ல ஒரு முக்கியமான பங்காற்ற போகுது. ஆல்ரெடி அதை பத்தி நம்மளோட சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காத நண்பர்கள் அந்த வீடியோவை பார்த்துருங்க. அடுத்ததான் நம்மளுடைய இந்தியா சம்பந்தப்பட்ட முக்கியமான விஷயம் தான் என்னன்னா, கடந்த ஒரு சில நாட்களாவே ஜம்மு காஷ்மீர்ல முக்கியமா காஷ்மீர் பகுதியில பல தீவிரவாத தாக்குதல்கள் நடக்க முயற்சி பண்ணியிருக்கு. அதுல ஒரு சில தாக்குதல்கள் தீவிரவாதிகளால் செய்யப்பட்டாலும் நிறைய தாக்குதலை நம்மளோட இந்தியன் ஆர்மி முறியடிச்சிருக்காங்க. இதுல ரொம்ப கவனிக்க கூட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஒரு ஆர்டிகல் ஆனது ரிலீஸ் ஆகியிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ இந்த தீவிரவாதிகள் ஹிட் அண்ட் ரன்ன்ற ஒரு அப்ரோச்சை பயன்படுத்துறாங்க. இது பல டைம்ல பயன்படுத்துவாங்க. ஒரு மீடியம் ரேஞ்சில இருந்து அட்டாக் பண்ணிட்டு உடனடியாக அங்கிருந்து கலைஞ்சு ஓடுறது, இதுதான் ஹிட் அண்ட் ரன் கான்செப்ட்னு சொல்லுவாங்க. இதுல இப்போ சில்வர் புல்லட்ஸை இந்த பயங்கரவாதிகள் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா புல்லட்ஸை பொறுத்த வரைக்கும் மெயினா அதை சில்வர் கோட்டிங் கொடுத்து பண்ண மாட்டாங்க. இந்த சில்வர் கோட்டிங்கிறது கொஞ்சம் இந்த புல்லட்டுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோட பெனட்ரேஷன் பவர் அதிகமாக்கும். ஒரு மீடியம் ஆர்மர்டு வெஹிக்கிள் இல்லை வந்து ஒரு போலீஸ் பேட்ரோல் வெஹிக்கிள் போகுதுன்னா நார்மல் புல்லட்ஸால சுடுறப்போ ஓரளவுக்கு அந்த வெஹிக்கிள் ஆனது தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ஸ்டீல் கோட்டட் புல்லட்ஸை வச்சு சுடுறப்போ ஒரு க்ளோஸ் ரேஞ்சில இருந்து சுடுறப்போ ஒரு மீடியம் திக்னஸ் கொண்ட ஆர்மரை கூட இதனால பெனட்ரேட் பண்ண முடியும்னு சொல்றாங்க. இதனால சமீபத்தில் உயிரிழப்புகள்ன்றது நம்மளோட பாதுகாப்பு படை வீரர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே நடந்துட்டு வருது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு இப்போ மே நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியாக நடந்த தாக்குதல் இதான் சொல்லலாம். பூஞ்ச் மாவட்டத்தில் நடந்த ஒரு தாக்குதலில் நம்ம இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸை சேர்ந்த ஒரு சர்வீஸ் மேனை நம்ம இழந்தோம். இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா டிசம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சுர்ணகோட்டுன்ற இடத்துல நாலு சோல்ஜர்ஸை தீவிரவாத தாக்குதலுக்கு நம்ம பலி கொடுத்தோம். நவம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இதே மாதிரி கள்ளக்கோட்டை என்கவுண்டர்ல ஐந்து ஆபீசர்ஸ் நம்ம இழந்தோம். ரெண்டு ஆபீசர்ஸை ரொம்ப படுகாயங்களோட நம்ம மீட்டோம். இதுக்கு முன்னாடி செப்டம்பர் பதிமூணாம் தேதி நார்லா ஏரியாவில் நடந்த ஒரு தாக்குதல்ல ஒரு முக்கியமான பயங்கரவாதிக்கு எதிராக நடந்த ஆபரேஷன்ல நம்மளோட ஒரு சோல்ஜரை நம்ம இழந்தோம். மே அஞ்சு ஏப்ரல் இருபதுன்னு சொல்லிட்டு ரெண்டு முக்கியமான கமாண்டோஸையும் நம்மளோட ஆர்மி இழந்திருக்கு. இது எல்லாத்துலயுமே இந்த சில்வர் கோட்டட் புல்லட்ஸ் தான் இந்த பயங்கரவாதிகள் பயன்படுத்தியிருக்காங்க. சரி, இது இவங்களோட கைகளுக்கு எப்படி கிடைக்குதுன்னா நார்மலா கிடைக்கிற மாதிரி இது கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நார்மல் புல்லட்ஸ்க்கும் இதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கு. நார்மலான புல்லட்ஸை ஒரு சின்ன மேனுஃபேக்சரிங் யூனிட் அந்த மாதிரி எது வச்சிருந்தாலும் யாராலையும் தயாரிச்சிட முடியும். ஆனால் இந்த சில்வர் கோட்டட் புல்லட்ஸ்ன்றதை ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கோட உதவி இல்லாமல் இல்லை ஒரு பெரிய மேனுஃபேக்சரரோட உதவி இல்லாமல் இவங்களோட கைகளுக்கு கிடைக்காது. இது எல்லாத்தையும் ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணி பார்க்குறப்போ சம்திங் ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கு. யாரோ ஒரு பெரிய ஆள் இவங்களுக்கு பின்னாடி எல்லாம் நின்று இவங்களுக்கு தேவையான இந்த உதவிகளை கடந்த ஒரு ஆறு ஏழு மாசமா பண்ணிட்டு இருக்காங்கன்றது ரொம்பவே தெளிவாக தெரியுது. எது எப்படியோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் சீக்கிரம் முடியணும். நம்மளோட பாதுகாப்பு படை வீரர்களுக்கு இழப்புகள்ன்றதை ஏற்படாத மாதிரி நம்மளோட கவர்மெண்ட் பார்த்துக்கணுன்றது தான் நம்மளோட ஒரே கோரிக்கையா இருக்கு. ஸோ இந்த வீடியோட எனக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுலேயும் குறிப்பாக சொன்னா இந்த சில்வர் கோட்டட் புல்லட்ஸ்க்கு பின்னாடி யார் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? எத்னிக் ரஷ்யன்ஸ் மேல உக்ரைனியன்ஸ் பண்ண தாக்குதல் பத்தி ஒரு வீடியோ வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.